கூட்டணியாக, சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக நிச்சயமாக இந்த கூட்டணி நமது வேட்பாளர் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்கின்ற வெற்றி செய்தியை என் மக்களாகிய நீங்கள் அனைவருமே அவருக்கு தரணும்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். நமது சிவக்கொழுந்து அவர்கள் ஏற்கனவே பண்ருட்டி தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக சென்றவர். இப்போது பாராளுமன்ற தேர்தலிலே உங்களுக்காக உழைக்க ஒரு நல்ல வேட்பாளரை, ஒரு சிறந்த மனிதனை, கேப்டனின் விசுவாசியை, கேப்டனின் உங்களுக்காக நாங்க கொண்டு வந்திருக்கோம். இங்க சிவக்கொழுந்து போட்டி போடுறாருன்னு நினைக்காதீங்க. நம்ம கேப்டனே இங்க நம்ம கேப்டன் தலைவர் அவர்களே இந்த களத்திலே இருக்கிறார் என்று சிந்திச்சு தலைவர் அவர்களுக்கு ஒரு விசுவாசமாக மாபெரும் ஒரு வெற்றியை இந்த தேர்தலிலே நமது சிவக்கொழுந்து அவர்களுக்கு ஒன்னாவது நம்பர் பட்டனுக்கு மாபெரும் வெற்றியை தரணும். இந்த மாபெரும் ஒரு கூட்டத்தை அழைத்த நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அருண்மொழி தேவன் அவர்களுக்கு, அண்ணன் அருண்மொழி தேவன் அவர்களுக்கும், நமது மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் அவர்களுக்கும், உமாநாத் அவர்களுக்கும், இங்கு கூடியிருக்கும் லட்சக்கணக்கான என் அன்பு தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் என் பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு கேப்டன் இல்லாம உங்களை எல்லாம் நான் வந்து பார்க்கிற மிகப்பெரிய ஒரு வேதனையா இருக்கு. நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. தலைவர் நம்ம கூட தான் இருக்கிறார். நம்ம கேப்டன் நம்ம கூட தான், தெய்வமாக நம்ம கூட தான் நம்ம தலைவர் இருக்கிறார். நம்ம ஒவ்வொருவருடைய ரத்தத்துல, நம்ம ஒவ்வொருவருடைய உயிரில நம்ம தலைவர் கலந்திருக்கார். இங்க பாருங்க, கையிலே நம்ம தலைவர் இருக்கிறார். நம்ம தலைவர் நம்ம கையிலே இருக்கார். நம்ம தலைவர் எங்கேயும் போல ஒரு தெய்வமாக நம்ம கூடயே இருந்து நம்மளை வழி நடத்துவார். கட்டாயம் நம்மளை வழி நடத்துவார். அதனால சொல்றேன், நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம். இவ்வளவு நாள் உங்க அண்ணியா இருந்தேன், இனிமேல் உங்கள் அன்னையாக இருந்து என் வாழ்நாளை உங்களுக்காக அர்ப்பணிப்பேன். உங்களுக்காக தான் இனிமேல் என்னுடைய வாழ்க்கை. கேப்டன் என்னெல்லாம் சொல்லி சொல்லி இந்த கட்சியை வளர்த்தாரோ, உறுதியாக அவருடைய லட்சியத்தை நாம் வெல்வோம், வெல்வோம், வெல்வோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். எனவே இந்த மகத்தான கூட்டணி அமைச்ச அண்ணன் எடப்பாடியாருக்கு, கேப்டன் வண்டியில முன்னாடி உட்கார்ந்து இருக்கார் பாரு அண்ணன் அருள்மொழி தேவன் அவர்களுக்கு, நமது மாவட்ட கழக செயலாளர்களுக்கு நன்றியை சொல்றேன். நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தால் இந்த பெண்ணாடத்துக்கு என்னெல்லாம் செய்வார் என்பதை உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த நேரத்தில் பெண்ணாடம் பேரூராட்சி முழுவதுமாக அதிமுக ஆட்சி காலத்திலேயே அனைத்து அடிப்படை வசதிகளையுமே செய்தாச்சு. சவுந்தர சோழன் கோட்டைக்காடு வெள்ளாற்று குறுக்கே உயர்மட்ட பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளாற்றின் குறுக்கே செம்பேரி, கடலூர் ஆகிய இரண்டு இடங்களில் தடுப்பணைகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நெய்வேலி சுரங்க நீரை ஆதாரமாக கொண்டு இந்த பகுதி மக்களுக்கு குடிநீர் பிரச்சனையை தீர்க்க நானூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாயில குடிநீர் திட்டத்தை அதிமுக ஆட்சியிலேயே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. வேலூரில் பெரிய ஓடையின் குறுக்கே தடுப்பணை கொட்டப்பட்டுள்ளது. கடந்த ஐந்தாண்டு காலமாக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் ஒரு முறை கூட தொகுதி பக்கம் வரவே இல்லை என்கின்ற மக்கள் சொல்றதை நாம எல்லா இடத்திலுமே கேட்கிறோம். ஏற்கனவே எம்பியா இருந்தவர் வந்தாரா? மக்களை சந்தித்தாரா? கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினாரா? இந்த முறை யார் போட்டி போடுறாங்க? இந்த முறை யாரு? கேப்டனா? இந்த முறை போட்டி போடுவது நம்ம சிவக்கொழுந்து உருவத்துல நம்ம கேப்டன், நம்ம கேப்டன் தான் போட்டி போடுறார். இன்னைக்கு அவரை எதிர்த்து போட்டி போடுறவங்க யாரு? ஒருத்தர் தங்கர் பச்சான், இன்னொருத்தர் மச்சான். ஆனா பச்சானும் சரி மச்சானும் சரி இந்த கூட்டத்துக்கு முன்னாடி ஒரு பாட்சாவும் பலிக்காது. இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு சொல்ற அளவு ஒரு மகத்தான கூட்டணி அமைச்சிருக்கோம். உறுதியாக நம்ம வேட்பாளர் எல்லா வாக்குறுதிகளையும் உங்களுக்காக நிறைவேற்றுவார் என்பதுல யாருக்கும் மாற்று கருத்து வேண்டாம். அதனால நம்ம கூட்டணி ராசியான கூட்டணி. ஏடிஎம்கே நாலு எழுத்து, டிஎம்டிகே நாலு எழுத்து, எஸ்டிபிஐ நாலு எழுத்து. தேர்தல் முடிவுகள் வரப்போவதும் ஜூன் நான்காம் தேதி. ஒரு வெற்றி சரித்திரத்தை தமிழக அரசியல் வரலாற்றில் நாம் உருவாக்க போகும் தேதி பத்தொன்பதாம் தேதி. எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க, மறந்துடாதீங்க. ஒன்னாவது நம்பர் பட்டன் போன உடனே ஒன்னாவது நம்பர் பட்டன், ஃபர்ஸ்ட் பட்டன் போன உடனே சிவக்கொழுந்து ஒரு முரசு பார்த்து ஒன்னாவது நம்பர் பட்டனுக்கு நீங்க ஓட்டு போடணும். இந்த நிமிஷத்துல இருந்து நான் வந்து சிவக்கொழுந்து உங்க கையில ஒப்படைச்சிட்டு தஞ்சாவூர் போறேன். அண்ணாடிய அண்ணன் எடப்பாடியார் ஒரு பக்கமும் நான் ஒரு பக்கமும் கூட்டணி தர்மத்தை மதித்து நாற்பது தொகுதிகளுக்கும் போய் நம்ம வேட்பாளருக்காக பிரச்சாரம் பண்றேன். எனவே இன்னைக்கு என்னுடைய பிரச்சாரத்தை முடிச்சுட்டு நான் வந்து தஞ்சாவூர் போறேன். போலாமா? நானு உங்க கையில நான் சிவக்கொழுந்தை கொடுத்துட்டு போலாமா? ஏன் சொல்றேன்னா மிகப்பெரிய பொறுப்பு உங்ககிட்ட கொடுத்துட்டு போறேன். இனிமேல நாளையில இருந்து நீங்க ஒவ்வொருத்தரும் பிரச்சார பீரங்கிகளாக மாறணும். ஒரு ஒரு வீடு வீடா ஒரு ஒரு வீடு வீடா போய் வீடு வீடா போய் ஓட்டு கேட்கணும். அந்த நோட்டீஸை கொண்டு போய் முரசுவ வீடு வீடா சேர்க்கணும். சிவக்கொழுந்து போட்டி போட்டா கூட நம்ம கேப்டனே போட்டி போடுகிறார் என்று நீங்கள் அவருக்காக ஓட்டு போடணும். ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் அத்தனை பேருமே நிச்சயமாக தர வேண்டும் என்று உங்க எல்லாரையுமே பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். அதனால உங்க எல்லார்கிட்டையும் நான் கேட்டுக்கிறது என்னன்னா, மகத்தான வெற்றியை நமது சிவக்கொழுந்து அவர்களுக்கு முரசு முரசு முரசுக்கு மகத்தான வெற்றியை தாருங்கள் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆட்சி உங்களுக்கு நல்ல ஆட்சியா இருக்குதா? திமுக உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினாங்களா? விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தினார்களா? கஞ்சா போதை இல்லாத தமிழ்நாட்டை தந்தார்களா? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தார்களா? லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான ஆட்சியை தந்தார்களா? இன்னைக்கு மோடி சொன்னாரே, வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்தார்களா? பொய் வாக்குறுதிகளை கொடுத்தவர்களுக்கு பாடத்தை புகட்டணுமா வேணாமா? அதனால முரசுக்கு நீங்கள் வாய்ப்பு தருவீர்களா? வெற்றி பெற செய்வீர்களா? ஒன்னாவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பை தருவீர்களா? நாளை முதல் பிரச்சார பீரங்கிகளாக நீங்கள் மாறுவீர்களா? வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பீர்களா? மகத்தான வெற்றியை சிவக்கொழுந்துக்கு நம்ம கூட்டணிக்கு தருவீர்களா?
பேசிட்டு இருக்காங்க, முடிய போகுது, கிளம்ப போறாங்க. அஞ்சு நிமிஷம் தான், இன்னும் அஞ்சு நிமிஷத்துல கிளம்பிடுவாங்க.
மீண்டும் உங்களை நான் வந்து சந்திக்க பார்க்க போற வரலாமா?
வெளியே நில்லு.
எப்ப? வெற்றி விழா கூட்டம், வெற்றி விழா கூட்டத்துல உங்களோட சேர்ந்து அண்ணன் எடப்பாடியாரும் அண்ணன் அருள்மொழி தேவனும் நாங்களும் நம்ம மாவட்ட கழக செயலாளர் நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து வந்து உங்களை நாங்கள் சந்திப்போம்.
கிளம்ப போறாங்க, பேசி முடிக்க போறாங்க.
எனவே துளசி கூட வாசம் மாறும். கொடுத்த வாக்குறுதியை உறுதியாக உங்களுக்காக நம்ம வேட்பாளர் நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்று உங்ககிட்ட நான் சொல்றேன். எனவே ஒரு உறுதிமொழி இப்ப நம்ம ஏற்போம். எங்கள் ஓட்டு முரசுக்கு, எங்கள் ஓட்டு எங்கள் கேப்டனுக்கு, எங்கள் ஓட்டு கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் முரசுக்கு முரசுக்கு முரசுக்கு. நம்ம வேட்பாளர் பேர் என்ன? நம்ம சின்னம் என்ன? எத்தனாம் தேதி போய் ஓட்டு போடணும்? எத்தனாம் தேதி தேர்தல் முடிவு? எதிர்த்து வர்றவர்கள் என்ன பண்ணணும்? ஓட ஓட விரட்டணும். மச்சானும் மச்சானும் தறி தறிக்க ஓடணும். அவர்களுக்கு நீங்கள் பாடத்தை புகட்டணும் என்று எங்களை எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொண்டு என்னை வரவேற்ற எல்லாருக்கும் எங்களுடைய இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்து நான் எங்க போறேன் தெரியுமா? கேப்டனுக்கு மகத்தான வெற்றியை கொடுத்த விருத்தாச்சலம் நான் விருத்தாச்சலம் இப்ப போறேன். எல்லாரும் என்கிட்ட என்ன தெரியுமா கேக்குறாங்க? இங்கேயே இருக்கீங்களே, நீங்க பிரபாகருக்கு போகலையான்னு கேக்குறாங்க. விருதுநகர் தொகுதியில நமது விஜய பிரபாகரன் வெற்றி பெற அதனால கேப்டன் எப்பயுமே சொல்றார், ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்த தாம் பிள்ளை தானே வளருங்க. அதனால நாற்பது தொகுதியில் இருக்க அனைவரும் நம்ம பிள்ளைங்க தான். எல்லார் வெற்றியும் இங்கு முக்கியம். எனவே நாலும் நமது, நாற்பதும் நமது, நாளை நமது என்று கூறி நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு என்று கூறி நமது வேட்பாளருக்கு வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். எனக்கு வரவேற்பு கொடுத்த அனைவருக்கும் கோடான கோடி நன்றி.